காவியம் பாடவா காதலே. ஆனந்த், என்ன ஆனந்த், ஏன் கோவமா இருக்கிய? நான் வீட்டை விட்டு வந்ததுக்கா?
சரோ, எனக்கு வர கோபத்துக்கு அடிச்சிரும் பாத்துக்க.
ஆனந்த்,
நீ என்ன நினைச்சிட்டு இருக்கா? நீ என்ன வேணாலும் பண்ணுவ, நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
என்னாச்சு ஆனந்த், எதுக்கு இப்படி கோவப்படுறிய? நான் என்ன தப்பு பண்ணேன்? பிள்ளை தூக்கிட்டு வந்தது அவ்வளவு பெரிய தப்பா போச்சா?
புள்ளை தூக்கிட்டு வந்தா எங்க அம்மா எதுக்கு அடிச்சிட்டு வந்தா?
என்ன சொல்றிய?
எங்க அம்மா எதுக்காக அடிச்சா சரோ?
உங்க அம்மையை நான் அடிச்சனா?
ஆமா, அடிச்சு தள்ளி விட்டுருக்கேன்ல. எங்க அம்மா கீழே விழுந்ததுல கால் வலிக்கு எழும்ப முடியலன்னு உட்கார்ந்துருக்கா. எதுக்காக நீ இப்படி பண்ண சரோ?
ஆனந்த், நான் உங்க அம்மையை ஒன்னும் அடிச்சுலாம் தள்ளி விடல. நான் வீட்டை விட்டு கிளம்பியேன்னு சொன்னானா அவியதான் பிள்ளை புடுங்கினாவ. நம்ம பிள்ளை வீர் வீர்னு கத்தி ஆள ஆரம்பிச்சிட்டான். அதான் லேசா தள்ளிட்டு பிள்ளை புடுங்கினா அவிய விழுந்துட்டாவ. அதுக்கெல்லாம் அவியலுக்கு ஒண்ணுமே ஆயிருக்காது, நான் அடிக்கல ஆனந்த். அவியலே தான் போய் விழுந்துட்டாவ. நான் பிள்ளையை தான் பிடிச்சு இழுத்தேன்.
நீ தான் அடிச்சு தள்ளினான்னு எங்க அம்மா சொல்லியால.
நான் அடிச்சுலாம் தள்ளையில ஆனந்த். அவிய நம்ம பிள்ளை பிடுங்கினாவளா, பிள்ளை வீர் வீர்னு அழுதா, அதான் நான் கையில இருந்து இழுத்து பிடுங்கினேன். அப்ப என் கை லேசா தட்டுப்பட்டு விழுந்துட்டாவ. அதுக்கு அவிய உங்ககிட்ட அடிச்சிட்டாவன்னு பொய் சொல்லியிருக்காவ.
நீ எதுக்கு அவ்வளவு அவசரமா பிள்ளை புடுங்கிட்டுங்க வரணும்?
ஆனந்த், அவிய வேலை செய்ய சொன்னாவ.
வேலையை தானே செய்ய சொன்னவன். எங்க அம்மையத்துக்கு தலைமையில வச்சுட்டு சொன்னாலும் அப்படி என்ன வேலை உனக்கு தந்தவன்?
அதான் சமைக்க சொன்னவனு அன்னைக்கே சொன்னேன்ல.
சமையல் தானே செய்ய முடியாதோ? சரி, செய்ய முடியலனாலும் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதானே. நான் என்ன அந்த வீட்டுக்கு வரமாட்டேனா?
ஆனந்த், நான் செய்ய முடியாதுன்னு தான் சொன்னேன். அதுக்கு உங்க அம்மா வேலை செய்ய முடியலன்னா வீட்டை விட்டு போயிருன்னாவ. அதான் உடனே நான் பிள்ளை தூக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு கிளம்பி வந்தேன். அவிய பிள்ளை தந்துட்டு போன்னு சொன்னாவ. அதனால தான் தரமாட்டேன்னு இழுத்து புடுங்கினேன்.
ஏன் எங்க அம்மாட்ட பிள்ளை கொடுக்க வேண்டியதானே? பிள்ளை என்ன பண்ணிடுவா? அழுதவனு கொண்டு தரதானே போறா. அழுதுட்டானா உடனே இழுத்து புடுங்கினாலும் தள்ளி விட்டுட்டு வந்தாலும்.
உங்க அம்மா மட்டும் அப்படி புடுங்கலாமா?
அவியதான் பிள்ளை கேட்காம தெரியுது இல்ல, கொடுக்க வேண்டியதானே. கொண்டுகிட்டு எங்க ஓடிட போறவ? நீ எதுக்காக அவ்வளவு அவசரத்துல ஓடி வரணுங்க?
ஆனந்த், உங்க அம்மா உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்காவ ஆனந்த்.
பொய்யெல்லாம் இல்ல, நீ செஞ்சதான் சொல்லியிருக்காவ. நீ பிள்ளை இழுத்துக்கிட்டு எங்க அம்மா தள்ளி தானே விட்டுருக்கா?
ஆனந்த், பிள்ளை புடுங்கும்போது அவியெல்லாம் இழுத்தாவெல்லாம் விழுந்துட்டாவ.
நீ எங்க அம்மையை தூக்கி விட்டு வந்தியோ?
இல்ல.
உங்க அம்மா கீழே வந்தா இப்படிதான் செய்வியோ? எதுக்காக இப்படி பண்ண சரோ? எங்க அம்மா பெரிய மனுஷி தானே, கீழே விழுந்தா தூக்கி விட தெரியாது உனக்கு? உங்க அம்மையா இருந்தா தூக்கி விடுவல்ல? பதில் சொல்லு.
ஆனந்த், உங்க அம்மா எப்படிலாம் இனி ஆசையாவ தெரியுமா? எங்க அம்மையும் சேர்த்து பேசியாவ எனக்கு கஞ்சி தான் ஊத்துவாளாம். அவிய பேச்சு எனக்கு பிடிக்காம தான் நான் பாட்டுக்கு எழும்பி வந்தேன். அதுவும் பிள்ளை தந்துட்டு போ தந்துட்டு போன்னு ஏசுனாவ. அவியிட்ட கொடுத்தாச்சுன்னா என் பிள்ளை என்கிட்ட தரமாட்டாவெல்லாம் நினைச்சிட்டு பயந்துட்டு தான் புடுங்கிட்டு வந்தேன்.
இங்க பாரு சரோ, நீ என்னதான் நியாயப்படுத்தினாலும் நீ பண்ணதெல்லாம் தப்புதான். நான் வர வரைக்கும் உன்னால அந்த வீட்டுல பொறுமையா இருக்க முடியாதோ?
உங்க அம்மா தான் போன்னு சொல்லிட்டாவல, வேற எப்படி இருக்க முடியும்?
ஏன் போன்னு சொன்ன உடனே போயிருவியோ? எனக்கு ஒரு போன் போட்டு சொல்ல முடியாதோ? இப்போ என்னைய விட்டு போகும்போது போயிருவியோ?
போக மாட்டேன்.
பிள்ளை விட்டுட்டு கூட தான் போனிருக்கா, அப்படி போக வேண்டியதானே? அதெல்லாம் கேட்க முடியாது, இதை மட்டும் கேட்க முடியாது. உங்க அம்மா கிட்ட குதிச்சு விழுந்து ஓடி இருக்கா. நீ பண்ணது எதுவுமே சரியில்லை சரோ, எனக்கு சுத்தமா பிடிக்கல.
சாரி ஆனந்த், தப்பு தான். ஆனா உங்க அம்மா பண்ணது தப்பு தானே?
எங்க அம்மா பண்ண தப்பாவே இருந்துட்டு போட்ட சரோ. கீழே விழுந்துட்டாவல்ல, நீ எங்க அம்மையை தூக்கி விட்டுட்டு நீ அங்கேயே இருந்திருக்கணும். நான் வந்ததுக்கு பிறகு நான் பேசி முடிவெடுக்க மாட்டேனோ? உன்னை நான் தானே அந்த வீட்டுக்கு வாணி கூப்பிட்டேன். என்கிட்ட சொல்லாம நீ எப்படி வரலாம்? நான் இப்ப சொல்றேன் கேட்டுக்க, இங்கே இருந்துக்க.
ஆனந்த்.
ஆமா, இங்கே இருந்துக்க. உனக்கு உங்க வீடு தானே பிடிச்சிருக்கு, அதனால தானே இங்க போனேன் இங்க போனேன்னு சொல்லிட்டு இருக்கா. சோறு பங்க முடியாதுங்க. நீ உங்க வீட்டுல இருந்துக்க, நான் எங்க வீட்டுல இருந்துக்கிட்டேன். நீ கூப்பிட்ட உடனே எல்லாம் உன் பின்னாடி ஓடி வரதுக்கு நான் உன்னை நாய்க்குட்டி கிடையாது.
ஆனந்த்.
இன்னைக்கு உங்க அம்மா வீடு பக்கத்துல இருக்குன்னு இங்க ஓடி வந்துட்டா. நாளைக்கே தனி கொடுத்தன போகணும் வாம்பா. நீ சொன்னதுக்கெல்லாம் நான் ஆட முடியாது. பிள்ளை வச்சுட்டு உங்க அம்மா வீட்டுல எவ்வளவு நாள் இருக்கேன்னு ஆசை இருக்கோ இருந்துக்க. எப்போ என் வீட்டுல வந்து உன்னால வேலை செய்ய முடியுமோ அப்போ வந்தா போதும்.
ஆனந்த், நீங்களும் உங்க அம்மா மாதிரியே பேசுறிய.
நீ பண்ணதுக்கு இப்படிதான் பேச முடியும் சரோ. எங்க அம்மா என்ன உன்னை அடிச்சே கொடுமைப்படுத்தினா நீ எப்படி தள்ளி விடலாம்? சரி, எங்க அம்மா பிடுங்கினாலும் தானாவே விழுந்திருந்தா கூட தூக்கி விடாம எப்படி வரலாம்? எங்க அம்மா அடிச்சு போட்டு போயிட்டா எனக்கு அவமானம் போச்சு, நான் வெளியே போறேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கா. என்ன எல்லாத்துக்கும் நான் உனக்கு துணையா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? நீ பண்ண இந்த தப்புக்கெல்லாம் உன் கூட துணைக்கு நிற்க முடியாது. நான் போறேன், உனக்கு என்னைக்கு வரணும்னு தோணுதோ அன்னைக்கு வா, போதும்.
ஆனந்த், ஆனந்த், இவர் அவிய அம்மா கூட சேர்ந்துட்டு அம்மா மாதிரியே பேசியாரு. போட்டோன்னா எங்க வீட்டுல இருந்துக்கிட்டியே.
சரோஜா, மாப்பிள்ளை சத்தம் கேட்ட மாதிரி இருந்து வந்தாரோ?
ஏம்மா, அவர் அங்க வராதன்னு சொல்லிட்டு போயிட்டாருமா. என்னை ஏசிட்டு போறாருமா.
என்னம்மா சொல்லியா, மாப்பிள்ளையுமா?
ஆமாம்மா, அவிய அம்மா கீழே விழுந்துட்டாவளா நான் வரும்போது அது பெரிய தப்பாயி போச்சா. நான் அவிய அம்மையை அடிச்சு போட்டுட்டு தூக்கி விடாம வந்துட்டானா. எதுக்கு என்கிட்ட சொல்லாம வந்தா இங்கே இருந்துக்க, என்னைக்கு வரணும்னு தோணுதோ அன்னைக்கு வான்னு சொல்லிட்டாவ. இப்ப நான் என்னம்மா செய்ய?
சரோஜா அழாதம்மா, மாப்பிள்ளை கோபத்துல சொல்லியிருப்பாவ. நீ எதுக்கு உன் மாமியார தள்ளி போட்டு வந்தா?
ஏம்மா, நான் வேணும்னே தள்ளலம்மா. அவிய பிள்ளை பிடிச்சி இழுத்தாவளா, நான் தான் பிடுங்கிட்டு வந்தேன். அப்ப அவிய கீழே விழுந்துட்டாவ. நின்னாச்சுன்னா பிள்ளை பிடுங்கிருவாங்களான்னு ஓடி வந்துட்டேன். அதுதான் இப்ப பெரிய தப்பாயி போச்சா.
சரிம்மா சரோஜா, அழாத. நீ போய் உன் பிள்ளை பாருமா, எதா இருந்தாலும் மெதுவா பேசிக்கிடலாம். மாப்பிள்ளையும் இப்படி எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காவே, என்ன பண்றது? என் பிள்ளை ரொம்ப பாவம், ஆசைப்பட்டு இவரை கல்யாணம் பண்ணிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்கா. அவிய அம்மா தான் வேணும்னே இப்படி பண்றாவனா மாப்பிள்ளையுமா? எனக்கு தான் பயமா இருக்கு, என் நிலைமை என் பிள்ளைக்கு வந்துடக்கூடாது. ஒத்தையில கிடந்து என் பிள்ளைய வளர்த்து ஆளாக்க நான் பட்ட கஷ்டம் கொஞ்சமா நெஞ்சமா? என் பிள்ளைக்காவது அவ புருஷ கூடயே இருக்கணும்னு நான் ஆசைப்படியேன். என் பிள்ளைய வாழ விடாம பண்ணிடுவாவ்ளோ.
ஏம்மா அழாதீங்கம்மா, விடுங்கம்மா, நடந்ததே நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருக்காதீங்க.
சோ, இந்த மனுஷன் வேறவி அம்மையை நினச்சி நினச்சி உருகிட்டே இல்லை எனக்காரு. நானே ஒரு ஆள் சோறு திங்காம நின்றுட்டே இருக்க வேண்டியிருக்கு. அவரும் திங்க மாட்டேங்காரு, மற்றவங்களையும் திங்க விட மாட்டேங்காரு. இந்த மாமியார் கிழவி சோறு போட்டு இருந்துச்சு, இப்போ நாடகம் போட்டு கிடக்கு. முட்டையும் ஆறி போயிரும், சோறும் ஆறி போயிரும். ஏற்கனவே ரசம் ஆம்லேட்டு, அது எப்படி இருக்கும்? நல்லாவா இருக்கும்? எப்போ சாப்பிட்டு கொண்டாடுன்னு தெரியலையே. ஏத்தே, அழுது முடிச்சிட்டே தே சாப்பிடுவோமா?
குழந்தை, எங்க அம்மையே கஷ்டத்துல அழுதுட்டு இருக்காத, சும்மா சோறு சோறுன்னு சொல்லிட்டு இருக்காத, அமைதியா நில்லு.
இல்லைங்க, சாப்பிட்டுட்டு அப்புறமா பொறுமையா உட்காந்து பேசுங்களாம்.
சும்மா இரு குழந்தை, உனக்கு ஒண்ணும் தெரியாது. எங்க அம்மா கீழே விழுந்து வலியில உட்கார்ந்துருக்கா. நீ சும்மா அவங்க கஷ்டப்படுற மாதிரி பேசாத குழந்தை.
இல்லைங்க அத்தை, பசிக்குன்னாவில, சோறு முக்கியம்ல.
எங்க அம்மையை அழுதுட்டு இருக்காங்க, எப்படி சாப்பிட முடியும்? சும்மா இரு குழந்தை.
சரிங்க, அவிய பிறகு சாப்பிடட்டப்ப நீங்களா சாப்பிடுவாங்களாம்.
எங்க அம்மா அழுதுட்டு இருக்காங்க, என்னால எப்படி சாப்பிட முடியும்?
சரிதான், அந்த வீட்டில் கௌரவம் கௌரவம்னு எல்லாம் சாப்பிடாம இருந்துக்கிடுமோ? நம்மளால இருக்க முடியாது. ஏற்கனவே ரேஷன் கடைக்கு போயிட்டு வரும்போதே தலை சுத்திட்டு இங்கே வந்து இவ்வளோ நேரம் சோறு பங்கிட்டு திங்கலான்னு பார்த்தா திங்க முடியலையே. இவைய அழுதுகிட்டே உட்காந்துருக்கட்டும், நம்ம அங்கேயே உட்காந்து தின்ட்டு வந்துருவோம். ஐ, இவர் வந்துட்டாரு, என்னையாவது நியாயம் பறந்துரும்.
ஏம்மா, நான் போய் சரோ சத்தம் போட்டு வந்துட்டேன். நீங்க அழாதங்கம்மா. உங்களை இந்த மாதிரி பண்ணவ இந்த வீட்டுக்கே வராண்டாம். அவளுக்கு எப்போ வேலை செய்ய முடியுதோ அப்போ வந்தா போதும். அது வரைக்கும் அவ ஆசை தீர அவ அம்மா வீட்டுல இருந்துட்டு போட்டோம். நீங்க அழாதங்கம்மா.
ஐயோ, என் பேர புள்ள.
நீங்க இப்படியே சொல்றதுனால தாம்மா அவளுக்கு தலைக்கு ஏறுது. தலைக்கணம் பிடிச்சு போய் உங்களை தள்ளி விட்டு போயிருக்கா. ஏனுமே இப்படி சொல்றதை விடுங்க. உங்க பேரே உங்களை தேடி கண்டிப்பா ஒரு நாள் வருவான்.
என் பேர மூஞ்சி பார்க்க ஆசைப்பட்டு தான் அந்த குமரியை இந்த வீட்டுக்கு வர சொன்னேன். இல்லைன்னா நான் எதுக்கு அவளை இவ்வளவு சீக்கிரம் வர சொல்ல போறேன்?
ஏம்மா, உங்க பேரனை நீங்க பார்க்கணும்னா அந்த வீட்டுக்கு போய் நேரடியா பார்த்துட்டு வாங்க. உங்களை யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாவ. சொன்னா நான் பார்த்துக்கிட்டேன். இங்க அவ இப்ப வராண்டாம். அவ அம்மா வீட்டிலே இருக்கட்டும். அவளால எனக்கும் தொல்லையா இருக்கு, உங்களுக்கும் தொல்லையா இருக்கு, நம்மளால அவளுக்கு தொல்லையா இருக்கு. என்னமையாவது அவ அங்க நிம்மதியா இருக்கட்டும்.
ஆனந்த், பேர முகத்தை பார்க்காம உங்க அப்பாட இருந்துக்கிட மாட்டாவேயா?
ஏம்மா, கொஞ்ச நாளைக்கு இருங்கம்மா, நானே சத்தம் போட்டு வந்துட்டேன். என்னால என்ன அவட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க முடியாது. உங்க பேரனை பார்க்கணும்னா அங்க போய் தான் பார்க்கணும்.
குழந்தை, சோறு பொடியும் சாப்பிடுறீங்களா?
எனக்கு மனசே சரியில்லை, நீ எனக்கு சோறு வேண்டாம். ஆனந்த், சரோஜா எப்படி அம்மாவை அடிக்கலாம்? நீ அவங்க கிட்ட இதை கேட்டியா இல்லையா? கேட்டேனே. அதுக்கு அவ அம்மா வந்து பிள்ளை பிடுங்கினா அவளா அவ பிள்ளை பிடிச்சி இழுத்தாளாம். அப்பதான் அம்மா எப்படியோ தெரியாம விழுந்துட்டாவன்னு சொல்லியா, அவ தள்ளி விடையிலன்னு சொல்லியா. ஏம்மா, அவ அடிக்கலையாம்மா, தள்ளியும் விடையிலையா, பிள்ளை பிடுங்கும்போது ஏதோ கைப்பட்டு விழுந்துட்டியா அப்படின்னு சொன்னான்.
சொல்லுவா, நல்லா சொல்லுவா. டபீர்னு அடிச்சு தள்ளிப்புட்டா. கீழே விழுந்ததுல என்னால எழும்ப கூட முடியல. அந்த குமரியை நீ தூக்கி கூட விடாம பிள்ளைய தூக்கிட்டு ஓடிட்டா.
ஏமா பிள்ளை பிடிங்கிருவேன்னு பயந்துட்டு ஓடனேன்னு சொல்லியா? ஆனந்த், என்ன ஆனந்த் இதெல்லாம்? ஏனே எனக்கும் இந்த விஷயம் கஷ்டமா தானே இருக்குது. அதனால தானே உங்க அம்மா வீட்டுல இருன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எப்போ அவளுக்கு வரணும்னு தோணுதோ அப்போ வரட்டோன்னே. நானும் அப்படிதான் அவள்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். அது வரைக்கும் அங்கேயே இருக்கட்டும், அப்பதான் இங்க சண்டை இல்லாம இருக்கும். தினம் தினம் ஒரே சண்டை, என்னால தாங்க முடியலனே. அம்மைக்கே என்பதை பிரச்சனை இல்லாம இருக்கும். அண்ணி, எங்க அம்மையை கொஞ்சம் நல்லா பாத்துக்கிடுங்க.
சரி குழந்தை, சாப்பிடுங்களா.
எனக்கு சாப்பாடு வேண்டாம் அண்ணி.
சோ இவருமா? ஏங்க பாத்தியெல்லாம் சரோஜா உங்க அம்மையை அடிக்கவே இல்லையா? இவையே தான் பிள்ளைய பிடிச்சி இழுத்துட்டு விழுந்திருக்காவ. இதுக்கு குடும்பத்தோட உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடக்குறிய. வாங்க சாப்பிடுவோம்.
எனக்கு மனசு சரியில்லை குழந்தை, எனக்கு சாப்பாடு வேண்டாம். ஏம்மா நீங்க அழாதீங்கம்மா.
ஷோ இதுவரை திருத்த முடியாது போல இருக்க. ஏத்தே நீங்களா சாப்பிடுறீங்களா தேய்? சாப்பாடு போட்டு வந்து ஊட்டி விடட்டுமா தேய்?
என்ன அந்த கோமரி அடிச்சிட்டு போயிட்டா. இவ்வளவு அவமானப்பட்ட பிறகு எப்படி சோத்து திங்க முடியும்? எனக்கு சோறு வேண்டாம்.
ஐயோ, பொங்கி வச்ச சோத்தை யார் திங்கிறது? உங்களை அடிக்கவே இல்லையா மத்தே? அடிக்காமலே எதுக்கு தே இப்படி அழுவுறிய?
கோமரி, நீ பாத்தியோ? மாணிக்கம் பொண்டாட்டி என்ன சொல்லிய பாரு.
குழந்தை கொஞ்சம் வாயை வச்சு சும்மா இரு.
ஆ சரிங்க. இதுவெல்லாம் கெஞ்சிட்டு கிடக்கிறதை விட நம்ம முதல்ல யோசிச்சதுதான் சரி. நம்ம பாட்டுக்கு முதல்ல சோத்தை போட்டு திம்போம்.
ஐயா மாணிக்கம், சாப்பிடாம இருக்க கூடாதியா, சாப்பிடு. அம்மா வேணா எழுந்து போய் போட்டுட்டு வந்து தரட்டுமாய்யா?
ஏம்மா உங்களுக்கே கால்லாம் வலிக்குது, நீங்க எதுக்கு போறீங்க?
இல்லப்பா, எனக்காக நீ ஆனந்த் சாப்பிடாம பட்டினி கிடக்குது, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கியா. அம்மா சோறு போட்டு வந்து உங்க ரெண்டு பேருக்கும் ஊட்டி விடட்டுமா?
ஏம்மா கால் வலிக்குதுன்னு ஏழுமா.
அது பரவாயில்லப்பா, இருந்துட்டு போட்டோம். நான் சாப்பாடு போட்டுட்டு வந்து அள்ளி தரையா. நீ தம்பியை கூட்டிட்டு வந்து உட்காரு, நான் இப்ப சாப்பாடு போட்டுட்டு வாரேன்.
அம்மைக்கு என் மேலேயும் தம்பி மேலேயும் எவ்வளோ பாசம். கால் வலி இருந்தாலும் பரவாயில்லன்னு எங்களுக்காக சாப்பாடு போட்டு வர போயிருக்கா. ஆனந்து தம்பி வாப்பா, அம்மா சாப்பாடு போட்டு ஊட்டி விடுறேன்னு சொல்லியாவ. ஆனந்து வா ஆனந்து.